என்ன கேக்கிற சாமிய?
சாமி சாமி, என்னை நீ பிளாட்பாரத்துக்கும் கொண்டு வந்துட்ட. என்கிட்ட இருந்து எல்லாமே போயிடுச்சு. அம்மா, அப்பா, என் ஜாப்பு முதற்கொண்டு எல்லாமே போயிடுச்சு. அதனால் இன்னும் இருக்கிற என்ன கொடுத்தாலும் நான் வந்து அதை தாங்கிக்கிறேன். ஆனால் என்னால் உண்டான பிரச்சனையை என்னால் மற்றவங்க வந்து நடுத்தெருவுக்கு வராமல் என்னால் உண்டான பிரச்சனைகளை நானே சமாளிக்கணும். என்கிட்ட இருக்கிறது இன்னும் இந்த உடம்பும் இந்த உயிரும் தான். என்னால் உண்டான பிரச்சனைகளை நானே சமாளித்து அதெல்லாம் சால்வ் பண்ணுற வரைக்கும் இந்த உயிரையும் உடலையும் விட்டு வை. நான் பின்னால் வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அதையும் எடுத்துக்கு. வேறு எதுவும் நான் கேட்கல. இப்போ கொடுக்குற எல்லா பிரச்சனை, எல்லா நிகழ்வுகளையும், எல்லா மோசமான காலத்தையும் நான் என்னால் நானே எப்படியோ சமாளிச்சுக்கிறேன். ஆனால் என்னால் உண்டான பிரச்சனையை யாருக்கும் கொடுக்காத. நானே சமாளித்து அவங்கள நடுத்தெரு விடாமல் பார்த்துக்கிறேன்.